வணக்கம் நண்பர்களே, இந்தியன் பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி 22ஆம் தேதி அயோத்தி ராமர் கோவில் கும்பாபிஷேகம் திறப்பு விழா நடக்க இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ தமிழ்நாட்டில் பாஜக என்ன பண்ணியிருக்காங்க, பாஜக மற்றும் RSS என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வீடு வீடாக போய் அயோத்தி ராமர் கோவில் திறப்பு விழாக்கான அந்த இன்விடேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அந்த இன்விடேஷனை கொடுப்பதற்கு இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. சென்னையில் கோபாலபுரம் தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வீட்டுக்கு தான் முதல் அழைப்பிதழ் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து கேள்விப்பட முடியுது. இப்போ பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆட்சியில் வந்து இருக்கும்போது இந்த ராமர் பாலம் தொடர்பான அந்த கேஸ் இருக்கு பார்த்தீங்களா, அப்போ வந்து ராமர் வந்து எந்த காலேஜில் வந்து இன்ஜினியரிங் படிச்சாரு அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து முன் வச்சிருந்தாரு. இப்போ bjp ராமர் கோவிலுக்கான திறப்பு விழா அழைப்பிதழை ஃபர்ஸ்ட் நபராக கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய வீட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அப்ப என்னதான் கலைஞர் கருணாநிதி அவர்கள் முன்னாடி பாஸ்டில் சில ஸ்டேட்மெண்ட்லாம் முன் வச்சிருந்தாலும் அது எல்லாத்தையும் மறந்து இப்போ பாஜக இன்விடேஷனை வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதனை ஏற்று கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய ஃபேமிலி அந்த திறப்பு விழாவில் கலந்துக்கணும் அப்படிங்கிறது பாஜகவுடைய கருத்தாக வந்து இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன அப்படின்னா, இந்த அயோத்தி ராமர் கோவில் விவகாரம் தொடர்பாக நம்ம வந்து பேசும்போது கமெண்ட் செக்ஷன்ல சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, பாஜகவுக்கு மதத்தை விட்டா எதுவும் தெரியாது, அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் மதம் தான் அப்படிங்கிற சில ஸ்டேட்மெண்ட்டை முன்வைக்கிறாங்க. அந்த ஸ்டேட்மெண்ட்ல எனக்கு உடன்பாடு கிடையாது. காரணம் என்னன்னா, உத்தரப்பிரதேசம் இந்தியாவுடைய ஜிடிபி கான்ட்ரிபியூஷன்ல உத்தரப்பிரதேசம் இப்ப இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. தமிழ்நாடை மூன்றாவது இடத்திற்கு தள்ளி யூபி இப்ப செகண்ட் பிளேஸை வந்து பிடிச்சிருக்கு. 9.2% கான்ட்ரிபியூட் பண்ணுது இந்தியாவுடைய ஜிடிபியில். அப்ப அவங்க ஒரு பக்கம் உத்தரப்பிரதேசத்துடைய பொருளாதாரத்தை உயர்த்துவதிலையும் அவங்க சில நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். நரேந்திர மோடி அவர்கள் நேற்று வந்து அந்த ரோட் ஷோக்கு இடையில ஒருத்தங்களுடைய வீட்டுக்கு போய் டீ குடிச்சாரு அப்படிங்கிறத நான் வந்து சொன்னேன். யாரு தெரியுமா? இந்த உஜ்வாலா ஸ்கீம் இருக்கு பார்த்தீங்களா, அதனுடைய 10 கோடியாவது பயனாளியுடைய வீட்டுக்கு போய் டீ குடிச்சிருக்காரு. இந்த இலவச சமையல் எரிவாயு அடுப்பு இதெல்லாம் வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? அந்த விறகுல வந்து பெண்கள் சமைச்சு சமைச்சு ஏகப்பட்ட பெண்களுக்கு லங் கேன்சர் இருக்கு பார்த்தீங்களா, நுரையீரல் புற்றுநோய் அதிகமாக இருந்துச்சு. இப்போ அந்த பெர்சன்டேஜ் எல்லாம் மிகப்பெரிய அளவில் குறைக்கப்பட்டிருக்கு. காரணம், இது போன்று சமையல் எரிவாயு அடுப்பு இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து கொடுக்கறதுனால தான் இது மிகப்பெரிய குரோத்து. 10 கோடி ஃப்ரீ டாய்லெட்ஸ், 10 கோடிக்கும் அதிகமான ஃப்ரீ டாய்லெட்ஸ் வந்து கட்டி கொடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நரேந்திர மோடியுடைய ஆட்சியில் 315க்கும் அதிகமான மெடிக்கல் காலேஜஸ் கட்டப்பட்டிருக்கு. 2014க்கு முன்னாடி எவ்வளவு மெடிக்கல் காலேஜஸ் கட்டப்பட்டுச்சோ அதை விட இன்னொரு மடங்கு அதிகமாக இந்த 9 வருட ஆட்சியில் வந்து மெடிக்கல் காலேஜஸ் கட்டப்பட்டிருக்கு. அப்போ மோடியுடைய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்னா, ஆன்மீகம், அறிவியல், இது ரெண்டையும் பேலன்ஸாக வந்து பார்க்குறாரு, ஈக்குவலாக பார்க்குறாரு. நேற்று கூட நரேந்திர மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு காலகட்டத்தில் ராமர் வந்து குடிசையில் இருக்கக்கூடிய சூழல் வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ கான்கிரீட்டுக்கு வந்து ராமர் வந்து போக போறாரு, கான்கிரீட் வீட்டில் ராமர் வந்து குடியேற போறாரு. எப்படி 4 கோடி ஏழைகள் வந்து இப்போ ஆவாஸ் யோஜனா ஸ்கீம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்கீமில் 4 கோடிக்கும் அதிகமான ஏழைகள் வந்து கான்கிரீட் வீடுகளில் வந்து இப்போ வந்து குடியேறி இருக்காங்களோ, அது மாதிரி நம்மளுடைய ராமரும் கான்கிரீட் வீட்டுக்கு போக போறாரு அப்படின்னு மோடி சொல்லியிருக்காரு. அப்போ 4 கோடி வீடை பாஜக அரசாங்கம் கட்டி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத இங்கே வந்து பதிய வைக்கிறாரு. அப்போது இதெல்லாம் வந்து குரோத்து தானே. அதனால பாஜக வந்து மதத்தை மட்டும் வச்சு அரசியல் பண்ற மாதிரி தெரியல. அவங்க டெவலப்மெண்ட் பாலிடிக்ஸ், டெவலப்மெண்ட் சில வளர்ச்சி திட்டங்களை வந்து கொண்டு வந்து அது மூலமாகவும் அவங்க வந்து பிரச்சாரங்களை மேற்கொள்றாங்க அப்படிங்கிறது தான் நான் உறுதியாக வந்து பார்க்குறேன். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, Ayodhya ராமர் கோவில் இப்போ கட்டப்படுது பார்த்தீங்களா, அந்த இடங்கள்ல பரவலாக ஒரு விஷயத்தை நம்ம பார்க்க முடியுது. அந்த Ayodhya யில் இருக்கக்கூடிய சாலைகளில் தமிழ் மற்றும் தெலுங்குலையும் வந்து பெயர் பலகை வைக்கப்பட்டிருக்கு, போர்டு வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சாலைகளுடைய பேரெல்லாம் தமிழ்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கு, தெலுங்குலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு, ஹிந்திலையும் குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இது தமிழ்நாடு பாலிடிக்ஸில் பேச பொருளாக மாறி இருக்கு. இங்கே தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி எம்பிக்கள் ஹிந்தி மொழிக்கு எதிராக என்ன பேசினாலும் அங்கே உத்தரப்பிரதேசத்தில் தமிழ் மொழியை பாஜக வந்து மதிக்கிறாங்க. காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிறதெல்லாம் மோடி வந்து ஏற்படுத்தி வந்து கொடுக்குறாரு. அதனால தான் Ayodhya யில் இருக்கக்கூடிய சாலைகளுக்கு தமிழ்லையும் பெயர் பலகை, அந்த பெயர் பலகையில் தமிழ் மொழியே இடம்பெறுது. நம்ம ஊரில் ஒரு ப்ரஷ்ஷை வந்து எடுத்துட்டு ஹிந்தி மொழியில் இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி லாங்குவேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து அழிச்சுக்கு இருப்பாங்க. ஆனால் அங்கே வந்து யூபியில் வந்து வேற மாடலாக இருக்குது. ஸோ இதுதான் தேசிய மாடல் திராவிட மாடலுக்கு இடையே இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இது ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. அடுத்து என்ன அப்படின்னா, கடும் சிக்கலில் திமுக அப்படிங்கிறது அடுத்த டாபிக். என்ன நடந்திருக்குன்னா, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு இன்சிடென்ட் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதன் பிறகு அதிமுக ஆட்சியில் அருணா ஜெகதீசன் அவர்கள் தலைமையில் ஒரு கமிட்டி வந்து அப்பாயிண்ட் செய்யப்பட்டுச்சு. அந்த கமிட்டி வந்து விசாரணை நடத்தி தமிழ்நாடு அரசாங்கத்துக்கிட்ட ரிப்போர்ட்டை வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டை சட்டப்பேரவையிலையும் முதலமைச்சர் stalin அவர்கள் தாக்கல் வந்து பண்ணாரு. அந்த ரிப்போர்ட்ல 27 காவல்துறையினர் மீது நடவடிக்கை வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்க அருணா ஜெகதீசன் அவர்கள். அந்த 27 பேரில் அப்ப தென்மண்டல ஐஜியாக இருந்த சைலேஷ்குமார் யாதவ் அப்படிங்கிற பேரும் அந்த லிஸ்ட்ல வந்து இருந்துச்சு. இப்ப லேட்டஸ்டா வந்த தகவல் என்ன அப்படின்னா, அந்த சைலேஷ்குமார் யாதவ் அவர்களுக்கு இப்ப டிஜிபியாக பதவி உயர்வு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. டிஜிபியாக இப்ப பதவி உயர்வு பெற்றிருக்கிறார் அந்த சைலேஷ்குமார் யாதவ். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் அருணா ஜெகதீசன் அவர்கள் நடவடிக்கை தேவை அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் பண்ண அந்த காவல்துறை அதிகாரிகள், காவல்துறையை சேர்ந்தவர்களுடைய பட்டியலில் சைலேஷ்குமார் யாதவ் அவர்களுடைய பெயர் இருந்துச்சு. இப்போ அவருக்கு பதவி உயர்வு கிடைச்சிருக்கு, டிஜிபியாக அவர் வந்து ப்ரொமோட் ஆயிருக்காரு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இப்போ இதற்கு வந்து பாஜக, அதிமுக, நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, stalin அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது காவல்துறையினர் மீது நடவடிக்கை, இதை இன்வால்வ் ஆயிருக்கிற காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாரு. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இப்ப பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து டிஜிபியாக பதவி உயர்வு வந்து கொடுத்திருக்காங்க. எவ்வளவு பெரிய முரண்பாடு பாருங்க அப்படின்னு இப்ப எதிர்க்கட்சிகள் கேள்விகளை வந்து எழுப்புறாங்க.
ஸோ இதனால் இப்போ புதிய சிக்கல் திமுகவுக்கு உருவாயிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.